பாரம்பரிய வைத்தியத்தில் குழந்தைக்கு சளி பிடிச்சா என்ன செய்கிறது? குழந்தைக்கு சளி பிடிச்சிருச்சுனாலே வீட்டில் யாருமே தூங்க முடியாது. விடிய விடிய அழுதுகிட்டு இருக்கும், மூக்கில் ஒழுகிட்டு இருக்கும், புண்ணாயிடும், தூங்கவே தூங்காது, சாப்பிடவும் சாப்பிடாது. அதுக்கு முக்கியமாக வந்து வீட்டில் கிடைக்கிற வெத்தலை, ஜாதிபத்திரி, களிப்பாக்கு, தேன், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
வெற்றிலை சாறு எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ இது கூட சாதிபத்திரி ஒரு பூவில் பாதி எடுத்துக்கிறணும். களிப்பாக்கு, இது கொட்டைப்பாக்கு அப்படின்னு சொல்லுவோம். இது ரெண்டையும் நல்லா அரைச்சி பொடியாக வச்சுருக்குறோம். சிட்டிகை அளவில் சேர்த்துக்கிறலாம். ஒரு மூணு சிட்டிகை அளவுக்கு சேர்க்கணும். நல்லா துவர்ப்பு, கார்ப்பு, வெற்றிலையினுடைய சுவை வந்து கார்ப்பு தன்மையாக இருக்கும். கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்துடலாம். அவங்க சாப்பிட்ட பிறகு சாப்பிட்டாலும் சரி, ஏதாவது மூணு நேரமும் காலை, மதியம், சாயந்தரம் மூணு வேளையுமேவும் நீங்கள் இந்த மருந்தை தயார் பண்ணி சாப்பிட்டுட்டு வந்தாங்கனாக்கா அவங்களுக்கு இப்போ வர்ற அந்த வெயில் காலத்தில் அவங்க குளிர்ச்சியில் குளிர்பானங்கள், அந்த ஜூஸ் ஐட்டம், அப்படி ஐஸு, ஐஸ்கிரீமு இதெல்லாம் சாப்பிட்டதுனால வந்த சளி, காய்ச்சல், மூக்கடைப்பு இதெல்லாமே சரியாகும். இந்த மருந்தை உடனே தயார் பண்ணி ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு வேளையும் சாப்பிட்ருங்க. அந்த சளி, காய்ச்சல் எல்லாமே சரியாயிரும்.